இப்ப ஜோதிடமே பார்க்க தேவையில்லையே, எண்ணம் செயல் இதை சரிப்படுத்திட்டு நேரா போயிட்டே இருக்கலாமே, அதுதான் விதியாக போகுதுன்னா.
மனமது செம்மையானால் மந்திரமும் ஜெபிக்க வேண்டாம், அதையும் சித்தரே சொல்லிட்டாங்க.
ம்.
உங்கள் மனசு இந்த அளவுக்கு கிளாரிட்டியோடு இருந்ததுன்னா, தெளிவாக இருந்ததுன்னா, நீங்கள் வந்து ஜோசியரை பார்க்க வேண்டாம், நீங்கள் சாமியும் கும்பிட வேண்டாம். சமீபத்தில் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். ஒரு 6-7 வயசு பையன் நினைக்கிறேன்.
ம்.
இந்த எக்ஸ்ட்ரா டேலண்டெல்லாம் காட்டுவாங்களே திரும்ப, எக்ஸ் எக்ஸஸ்ன்னு போட்டு ஒரு டிவி மாதிரி ஏதோ காட்டுவாங்களே, அதில் அந்த குழந்தைய வச்சு கேட்குறாங்க, நான் எதுக்கு கீதையை படிக்கணும்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே நீயா நானாலே ஒரு அந்த ஹரே ராம ஹரே கிருஷ்ணாவுடைய பக்தர் ஒருத்தர் சொன்னது சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன், அவரோட பிரபுபாதா புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன், அதுலேயே நான் தெரிஞ்சிருக்கேன். உங்களுக்கு தெரியறதுக்காக அந்த குழந்தைய சொல்கிறேன். இப்போ தான் அந்த ரீல்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்கிறார் அந்த குழந்தை அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு டிவி வாங்குகிறோம், ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம், ஒரு ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு மொபைல் வாங்குறோன்னா கேட்லாக் கொடுக்குறாங்களா, புக்கு கையேடு கொடுக்குறாங்க. இதை பயன்படுத்திட்டு இதை படித்து பார்த்துட்டு வண்டி ஓட்டினா நல்லதா, அல்லது பொருளை உபயோகப்படுத்தினா நல்லதா, படிக்காமல் உபயோகப்படுத்தினா சரியாக பயன்படுத்த முடியுமா?
பார்த்துட்டு பண்ணாதான் கரெக்டா இருக்கும்.
வாழ்வியலை போதிக்கிறதுக்கு முன்னாடி வாழ்வியல் எப்படி வாழ்க்கையை நடத்தணுங்கிறத சொல்கிறது தான் இந்த வேதம். இந்த வேதம்ன்றது அதுதான். ஸோ முன்கூட்டியே நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்தணும்னு நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு தான் கடவுளை, சாமியை, புராணங்கள், இதிகாசங்கள், உபதேசங்கள், உபன்யாசங்கள் எல்லாமே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம செம்மையான முறையில் முறையான முறையில் வாழணுங்கிறது தான். நம்மளோட வாழ்வியல் முறை தவறாக இருக்கிறது அல்லது தெரியாமல் போயிடுறதுனால தான் நம்ம தப்பு பண்ணுறோம்.